நமது மாணிக் டிவியின் அன்பார்ந்த பொக்கிஷ கண்மணிகளே, வணக்கம். அடியேன் ஆதி அந்த மாணிக்க வாசக சிவசன்மார்க்க பீடத்தின் குரு மாதாஜி டாக்டர் ஜெயந்தி ஸ்ரீபா சிவாச்சாரியார். பிரபஞ்ச நடராஜரின் புகழ் ஓங்குக உலகமெல்லாம். சிவஜோதி சிவஜோதி சிவகாமி சிவஜோதி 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 சிவகாமி சிவஜோதி. ஓம் நம சிவாய. இன்னைக்கு நம்மளோட டாபிக் நவகோல் புரியும் நமசிவாயம். நவகோல் தொழில்கள். நவம் அப்படின்னா 9 தொழில்களை குறிக்கக்கூடியது. இதில் நம்மளோட குருநாதர் மாணிக்க வாசகர் என்ன சொல்கிறாருன்னா, ஈசனை பற்றி சொல்கிறாரு. இந்த உலகத்திலேயே, இந்த பிரபஞ்சத்திலேயே வந்து 9 சக்திகள், அதாவது நவ சக்திகள் வந்து இந்த பிரபஞ்சத்தை ஆட்டுவிச்சிட்டு இருக்குது. அந்த நவ சக்திகளையும் தனக்குள்ளே எழுப்புறாரு. தனக்குள்ளே எழுப்பி 9 விதமான தொழில்களை வந்து இந்த பிரபஞ்சத்தில் அவர் தான் செய்கிறார். இதில் வந்து இந்த 9 விதமான தொழில்களை பற்றி இப்போ விளக்கமாக நம்ம பார்க்குறோம். அதில் ஃபஸ்ட்டு வந்து மனோன்மணி, சர்வபூதாமணி, பலப்பிரதமணி, பலவிகரணி, களவிச்சரணி, காளி, ரௌத்ரி, ஜேஷ்டை, வாமை. இது வந்து 9 தொழில்களாக இறைவனோட இறைவன் மீன்ஸ் ஈசன், சிவனோட 9 தொழில்களாக இருக்குது. மாணிக்க வாசகர் என்ன சொல்கிறாருன்னா, எத்தனையோ பேர் வந்து முத்தொழில் புரியறாங்க, ஐந்தொழில் புரியறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய சிவபெருமான் 9 தொழில்களை வச்சு தான் இந்த பிரபஞ்சத்தையவே இயக்கிறாரு. இதில் ஃபஸ்ட்டு வந்து மனோன்மணி. அதாவது மனோன்மணிங்கிறது என்ன தொழில் அப்படின்னா, சிவனோட இதிலிருந்து அவர் நவசக்திகளை எழுப்பும்போது அந்த மனோன்மணிங்கிறது வந்து அதாவது பக்குவப்பட்ட ஜீவாத்மாக்களோட பாவங்களை கழுவி அதற்கு பிறகு அவங்கள பரமாத்மாவோட இணைக்கிறது தான் மொதல் தொழில். அதாவது மனோன்மணி சக்தியோட வேலை. ரெண்டாவது வந்து சர்வபூதாமணி. சர்வபூதாமணிங்கிறது என்னங்கன்னா, ஒவ்வொருவோட உயிர்களோட பாவங்களை களைகிறது வந்து ரெண்டாவது தொழில். மூணாவது தொழில் வந்து பலப்பிரதமணி. பலப்பிரதமணி அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம சூரிய கதிர்கள் மூலமாக பூமியில் இருக்கிற கெட்டவைகளை எல்லாம், அதாவது விஷக்கிருமிகளை எல்லாம் அழித்து நல்லவங்களை வந்து நல்லவைகளை வந்து வளரச் செய்கிறது மூணாவது தொழில். நாலாவது தொழில் வந்து சந்திரகாந்த கதிர்கள் மூலமாக, அதாவது இந்த பூமியில் இருக்கிற சந்திரகாந்த கதிர்கள் மூலமாக என்ன பண்ணுறதுன்னா பச்சை பயிர்களை எல்லாம் நல்லா விளைவிச்சு உயிரினங்களை வந்து தழைத்தோங்க செய்வது. அஞ்சாவது தொழில் வந்து களவிச்சரணி. களவிச்சரணிங்கிறது வந்து வானத்தில் இருக்கிற எல்லா பொருட்களையும் தனக்குள்ளே ஏற்றுக்கொண்டு அதை தன்னுள் கலக்கச் செய்வது அஞ்சாவது பணியாக செய்கிறார். ஆறாவது பணியாக வந்து காளி.
காளியோட அந்த சக்தியோட தொழில் வந்து காற்றில் வந்து பிரணவமாக நிற்பது. ஆறாவது வந்து ரௌத்ரி. ரௌத்ரி வந்து இந்த பூமியில் வந்து வெப்பத்தை கொடுத்து உயிர்களை வளரச் செய்வது. அதுக்கு அடுத்தது வந்து காளிக்கு அடுத்தது ஜேஷ்டை. ஜேஷ்டையில் என்னன்னா தண்ணி இருக்கு பாருங்க, அந்த தண்ணியில் வந்து ஜீவசக்தியாக கலந்து மக்களை வந்து உயிர் வாழ வைக்கிறது. அடுத்த கடைசியாக வர்றதா வாமை. வாமையில் வந்து பஞ்சபூதங்களாகிய ஐம்பூதங்களையும் ஆட்சி செய்து அதே மாதிரி ஐந்தொழில் புரியும் ஆண்டவர்களையும் சித்தி பெற்ற மகான்களுக்கும் மகரிஷிகளுக்கும் அவங்களுக்கு அனுகிரகம் கொடுத்து அருள் பாலிப்பது. இந்த மாதிரி 9 தொழில்களை செய்து ஓங்கார நாயகனாக விளங்குவது சிவன் மட்டுமே இந்த பிரபஞ்சத்தில். அவரை மிஞ்சக்கூடிய ஒருவரும் இப்பூமியில் இல்லை என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்பதை மாணிக்க வாசகர் தெளிவாக எடுத்துச் சொல்கிறார். நன்றி என்பர்களே.